Welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஸ்கூலில் படித்த என்னுடைய ஃப்ரெண்ட் நண்பிக்கு நடந்த ஒரு சோகமான கதையை பற்றி தான் இன்றைக்கி நான் அந்த வீடியோஸில் சொல்ல போகிறேன் நண்பர்களே. நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதை நீங்கள் கேளுங்க, நான் என்னென்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னுக்கு யாராவது என் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை மிஸ் பண்ணாம பாருங்கள். இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய பாய்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஒன்று இருக்குது. வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, என்னுடைய நண்பியை நினைச்சா எனக்கே பாவமாக இருக்குது. என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், என்னுடைய நண்பியை ஒருத்தன் லவ் பண்ணியிருக்கான், சரியா? லவ் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு நம்பி அந்த போயை லவ் பண்ணியிருக்கிறேன். என்ன மாதிரி தான் அந்த பொண்ணும் நம்பி லவ் பண்ணியிருக்கா. நம்பி லவ் பண்ணும்போது கல்யாணம் கட்ட போகிறேன்னு சொல்லி அந்த பொண்ணு கூட தப்பாலாம் நடந்திருக்கான் போல். ஒண்டா இருந்திருக்கான். ஒண்டா இருக்கும்போது அந்த டைம் வந்து ஒண்டா இருந்ததை வந்து இவன் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்துருக்கான், ஓகேவா? ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து வச்சு ஃபோட்டோ எடுத்து வச்சதுக்கு இப்போ அந்த பொண்ணை ஏமாத்திட்டான். ஏமாந்ததுக்கப்புறம் வந்து அந்த ஃபோட்டோ வச்சு இப்போ அந்த என்னுடைய நண்பியை மிரட்டுறான்னு சொல்லி வந்து அந்த பொண்ணு சொல்லி எனக்கு ஃபீல் தனியாக பேசினலாம் சொல்லி எனக்கு ஃபீல் பண்ணியிருந்துச்சு, ஓகேவா? பாருங்க, இந்த பாய்ஸோட எவ்வளோ ஈன புத்தின்னு பார்த்தீங்களா? ஒரு பொண்ணு கூட தப்பாலாம் நடந்துட்டு அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு எப்படி மிரட்டுவன், ஃபேஸ்புக்கில் போடுவேன், டிக்டாக்ல போடுவேன் எல்லாம் இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்களே, அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது நீங்களே சொல்லுங்க. ஒரு ஆம்பளை சேறு கண்ட இடத்துல மிஞ்சிட்டு தண்ணி கண்ட இடத்துல கழுவுவான். அதே பொம்பளை, ஆம்பளை என்ன தப்பு பண்ணாலும் மாட்டிக்க மாட்டான். அதே பொம்பளை தப்பு பண்ணால் எல்லா விஷயத்துலையும் மாட்டிப்பாள். உன்னை பெத்ததும் ஒரு தாய் தான். 10 மாதம் சுமந்து பெத்ததும் உன்னை ஒரு தாய் தான். ஆனால் அந்த பொண்ணை கேவலப்படுத்த உனக்கு எப்படி மனசு வந்தது? இவன் மட்டும் இல்லை, இந்த உலகத்துல முக்கால்வாசி பாய்ஸ் வந்து, எல்லா பாய்ஸையும் நான் சொல்ல வரல, அரைவாசி பாய்ஸ் வந்து இப்படி தான் ஒரு கேவலமான வேலை பார்க்குறாங்க, ஓகேவா? பொம்பளை பிள்ளை லவ் பண்ணி அந்த பொம்பளை பிள்ளை ஒண்டா இருக்கிறது, பேருந்து அந்த பொண்ணுங்களை ஏமாத்துறது, பேருந்து அதை வச்சு விரட்டுறது, அவங்கள மிஸ்யூஸ் பண்ணுறது, அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் மிஸ்யூஸ் பண்ணுறது, இப்படி தான் நடக்குது, ஓகேவா? என்னுடைய லைஃப்லையும் இப்படி தான் நடந்தது. ஏன்னா நான் லவ் பண்ணுற டைம் வந்து என்னுடைய ஆகலிமி தான் இல்லாமல் ஃபோட்டோ எடுத்து வச்சு எனக்கு என்னையும் டிக்டாக்ல போட்டு அசிங்கப்படுத்தினேன். நான் அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன். ஆனால் எல்லா பொண்ணுங்களும் என்ன மாதிரி இருக்க மாட்டாங்க தானே, தைரியமாக எவ்வளோதான் அசிங்கப்படுத்தினாலும் இதை நிமிந்து தலை நிமிந்து வந்து கதைக்க மாட்டான், நிற்க மாட்டான் தானே, ஓகேவா? எல்லா கேர்ள்ஸும் அப்படி இருக்க மாட்டான். சில பாய்ஸ் வந்து அவமானம் தாங்க முடியாமல் சூசைட் பண்ணுற அளவெல்லாம் போவாங்க. ஏன் இந்த பாய்ஸ் இப்படி இருக்காங்கன்னே தெரியல. ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்துறால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னே தெரியல. ஒரு பொண்ணு வாழ வேண்டிய இந்த உலகத்துல பொண்ணு நீங்க எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் பொண்ணு, சரியா? பொண்ணு வாழ வேண்டிய வயசு தான். பெண்ணுங்கள் இல்லாம நீங்க வந்திருக்க மாட்டீங்க இந்த உலகத்துக்கு, ஓகேவா? பெண்கள் இல்லாம இந்த உலகத்துக்கு நீங்க வந்திருக்க மாட்டீங்க, ஓகேவா? உங்க வீட்டுல அக்கா தங்கச்சி இருக்குதானே, அவங்களுக்கு இதே நிலைமை வந்தா நீங்க பொறுத்துப்பீங்களா, ஏத்துப்பீங்களா? இல்ல அவனே ஒருவேளை அவன் கல்யாணம் கட்டி அவனுக்கு ஒரு பெண் புள்ள பிறந்துச்சுன்னு சொன்னா அதே இன்னொருத்தன் வந்து அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தினா அவன் பார்த்துக்கிட்டு இருப்பானா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, பார்த்துட்டு இருப்பானா? தட்டி கேட்பான் தானே, சண்டை போடுவான், என்னடா என்ன பொண்ணை அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டே கேவலப்படுத்திட்டேன். அதே மாதிரி தான் மற்ற பொண்ணுங்க. ஏண்டா உங்களுக்கு உண்டா, உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியாண்டு தான் இப்படி பண்ணிட்டுங்க. அரவாசி பாய்ஸ் வந்து இப்போ அப்படி தான் பண்றீங்க, ஓகேவா? நானே பார்த்துருக்கேன், லைவ்ல வந்தோன்னே என்னையே தப்பு தப்பா பேசுவீங்க, வாரியா போறியா அப்படின்னு தப்பு தப்பாலாம் பேசுவீங்க. ஆனா தயவு செய்து சொல்றேன், லவ் பண்ணுங்க.
லவ் பண்ண வேணாம்னு சொல்ல, லவ் பண்ணுங்க. அப்போ அப்படி லவ் பண்ணி நான் கல்யாணம் கட்ட போறேன்னு சொன்னா நீங்கள் அவங்களோட ஒன்றா இருந்தீங்கன்னு சொன்னா அவங்கள கல்யாணம் கட்டிருங்க, சரியா? ஆனால் ஒரு பொண்ணை இப்படியெல்லாம் பண்ணிட்டு ஒரு பரிதவிக்க விட்டுட்டு போகாதீங்க, ஓகேவா? நானே ரொம்ப பாதிக்க, நானே உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருந்தேன், இந்த லவ் விஷயத்தெல்லாம் எல்லாம் சொல்லியிருந்தேன், உங்களுக்கே தெரியும். ஒரு பொண்ணை லவ் பண்ணுங்க, லவ் பண்ணிட்டு நான் அந்த பொண்ணை கடைசி வரையும் கை பிடிப்பேன்னு சொன்னால் மட்டும் எல்லாத்துலையும் இறங்குங்க, சரியா? தயவு செய்து ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க நினைக்காதீங்க. ஆனால் அந்த பொண்ணு இன்னொருத்தனை கல்யாணம் கட்டி வாழ்ற, நீங்கள் ஏமாத்திட்டு போறீங்க. அதே இந்த பொண்ணு இன்னொருத்தல கல்யாணம் கட்டி வாழ்றது இல்லையா? பொண்ணோட வாழ்க்கை போனால் என்ன ஆகுறது? கல்யாணம் கட்டி போனோன்னு நிம்மதியாக வாழ முடியும்? அவனே சொல்லுவான், நீ இப்படி இருந்தா அப்படி இருந்தா சொல்லி அந்த பொண்ணை அசிங்கப்பட்டு சித்திரவதை பண்ணி அந்த சந்தோஷமே இல்லாமல் போயிடும், ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன், லவ் பண்ணுங்க. லவ் பண்ணி இந்த ஒரு பொண்ணை கைப்பிடிக்கிறேன்னா மட்டும் எல்லா விஷயத்துலையும் இறங்குங்க, ஓகேவா? பொண்ணு நான் இப்போ பையனை மட்டும் சொல்ல, பொண்ணு நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க, ஓகேவா? பொண்ணுங்களை லவ் பண்ணிட்டு நிறைய ஏமாத்துறாங்க. ஆனால் அந்த பொண்ணுங்கண்ட கற்பு இதெல்லாம் போயிருச்சுன்னு சொன்னால் யாருமே கட்ட மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. அதான் சொல்கிறேன், தயவு செய்து பாய்ஸ் நீங்கள் கொஞ்சம் பொண்ணுங்கட விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க, ஓகேவா? எல்லா பாய்ஸும் நான் சொல்ல வரல, சில சில நல்ல நல்ல அண்ணாக்கள் இருக்காங்க, புரிஞ்சுப்பாங்க, பெண்களை பற்றி புரிஞ்சுருப்பாங்க. அவங்க என்னது ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க வந்து பெண்கள்ட வலி வேதனை எல்லாம் புரிஞ்சுக்கிப்பாங்க. ஆனால் சில பாய்ஸ் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. பெண்களை அசிங்கப்படுத்தணும் அப்படிதான் பண்ணுவாங்க. நியூஸில் போட்டு அசிங்கப்படுத்துறது, டிக்டாக் போடுறது, பேசுக்கு போடுறது, இப்படி போட்டு அசிங்கப்படுத்துறா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க? என்ன கிடைக்க போகுது? மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த பொண்ணுங்களை அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தணும்னா ஒரு கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும், அதுதான் கிடைக்க போகுது. அதை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? அந்த பாவம், அந்த பெண் பாவம், முக்கால்வாசி பெண்ணோட விஷயத்துல நீங்க பாய்ஸ் தலையிட்டீங்கன்னு சொன்னா பெண் பாவம் சும்மா விடாது, ஓகேவா? பெரிய பாவம் ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்துறது, உலக நாடே பாக்குற மாதிரி அசிங்கப்படுத்துறது. ஆனா அந்த பாவம் உங்களை இப்ப இல்ல எண்டெண்டுமே கடவுள் கூட மன்னிக்க மாட்டான். யாரு மன்னிச்சாலும் கடவுள் கூட மன்னிக்க மாட்டான், சரியா? ஒரு பெண் அசிங்கப்படுத்துறது சொல்லுவாங்க, பெண் பாவம் சும்மா விடாண்டு. அது பெண்ணோட சாவம் உங்களை சும்மாவே சும்மாவே விடாது, உண்மையாவே சொல்றேன். தயவுசெய்து பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, ஓகேவா? லவ் பண்றேன்னா உண்மையா லவ் பண்ணி போட்டு கல்யாணம் கட்டிட்டு போங்க. அது என்ன லவ் பண்றது? லவ் பண்ற நேரம் நான் உசுரை உனக்கா உசுரை கொடுப்பேன், உனக்கா அப்படி பண்ணுவேன், உனக்கா இப்படி பண்ணுவேன்னு சொல்லி லவ் பண்றது. இப்போ இந்த லவ் பண்ணதுக்கப்புறம் லவ் பண்ணிட்டு இப்போ இந்த இப்படியெல்லாம் இருக்கிறது, நான் உன்னை கட்ட போறேன் தானே அப்படின்னு இருக்கிறது, இப்போ என்ன அதை அசிங்கப்படுத்துறது, என்ன நினைச்சிட்டு பண்ணி கொண்டிருக்கீங்க? என்ன பொண்ணுங்களா உங்களுக்கு இடிச்ச வாய் அப்படித்தான் அப்படித்தான் நினைச்சிட்டு பண்ணி கொண்டிருக்கீங்க. ஏன் உங்க வீட்டுல பொண்ணுங்க அக்கா தங்கச்சி யாருமே இல்லையா? எனக்கு இப்படியான ஆம்பளை பிள்ளைகளை கண்டா செருப்பாலே அடிக்கணுமென்னு இருக்குது. என்ன ஏமாத்தினவனுக்கே நான் இந்த சும்மாலாம் விட மாட்டேன், ஓகேவா? என்ன எனக்கு உண்மையா வேதனையா இருக்கு தெரியுமா? அப்படி பெண்களை இப்படி அசிங்கப்படுத்துறால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, என்ன லாபம்னு தெரியல. பாவம் உண்மையாவே பெண்கள் எவ்வளோ பேர் தற்கொலை பண்ணி சாவுது தெரியுமா? அவமானம் தாங்க முடியாம எவ்வளோ பேர் சாகுறாங்க தெரியுமா? வீட்டை லவ் பண்ணி போட்டு வீட்டை சேரா வீட்டை தெரிஞ்சோன்னா சேர்த்து வைக்காம பிரிச்சு எல்லாம் வைக்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுட்டு நிறைய பேர் சாகுறாங்க. ஆனா ஒரு பொண்ணை இப்படி ஒரு உலக நாடே அவன் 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 பார்த்த இத உலக நாடே பாக்குற மாதிரி பண்றான் பாத்தியா? அதுதான் ரொம்ப ஒரு பொண்ணுக்கு வேற எதுவுமே இல்லைப்பா, ரொம்ப வலி சரியா? ஒரு பெண்ணோட கற்பு எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு தெரியும்ல. தெரிஞ்சிருந்து கொண்டு இந்த பொண்ணோட வாழ்க்கையில விளையாண்டு போட்டு இப்படி பண்ணிட்டு போறது எந்த விதத்துல நியாயம்? நீங்களே சொல்லுங்க நண்பர்களே. அதான் நானும் ஒருத்தனை லவ் பண்ணி என்னையும் அவன் ஏமாத்திட்டு தான் போனான். அதே மாதிரி எல்லா பொண்ணுங்களும் இப்போ ஏமாந்து கொண்டு தான் போகிறாங்க. நிறைய பொண்ணுங்க, ஏன் நான் மட்டும் இல்லை, நிறைய பொண்ணுங்க வந்து இந்த ஆம்பளை செய்கிற சூழ்ச்சியால் விழுந்து கொண்டு தான் போகிறாங்க ஓகேவா? ஒரு பெண்ணு தப்பு பண்ணால் அவளை வேற மாதிரி பட்டம் கொடுக்குறீங்க. அதே ஆண் தப்பு பண்ணால் அவங்களுக்கு என்ன பட்டம்? ஒன்றுமே இல்லை ஓகேவா? ஆண் நல்லவன் வல்லவன் அப்படின்னு தான் சொல்றீங்க. பெண்ணை தான் நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க. பெண் தான் எல்லா விஷயத்துலையும் மாட்டிப்பாரு. அதனால ஒரு பெண்ணை போட்டு எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளோத்துக்கு அசிங்கப்படுத்துறீங்க. உங்களை நம்பி லவ் பண்ணுறாள், உங்களை நம்பி எல்லாம் செய்கிறாள்னு சொன்னால் உண்மையாக இருக்கணும் ஓகேவா? ஒரு பொண்ணு ஒரு நம்பிக்கை தான் வாழ்க்கைன்ற மாதிரி துரோகி மாதிரி பக்கத்துல இருந்து கொண்டு துரோகம் பண்ணக்கூடாது ஓகேவா? ஒரு பொண்ணு நம்பி தானே உங்களை எல்லாமே செய்கிறாள், எல்லாம் பண்ணுறாள், எல்லா விஷயத்துலையும் ஷேர் பண்ணுறாள். அதை வச்சுக்கோ, அதை பண்ணணும்னா அதை அவளுக்கே தெரியாம இல்லை அவளோட விருப்பத்தோட பண்ணுங்கலாம் விருப்பம் இல்லாம பண்ணா கூட இப்படி ஒரு விஷயத்துல அசிங்கப்படுத்துறது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க நண்பர்களே. அந்த பெண்ணோட மனசை எவ்வளோ பாதிக்கும், எதுவுமே தெரியாம நீங்க இப்படி ஈஸியா அசிங்கப்படுத்திட்டு போறீங்களே. தயவு செய்து பாய்ஸ் ஆகி நீங்க கொஞ்சம் பெண்களோட வாழ்க்கையை யோசிங்க. அதே எங்களுக்கு அக்கா தங்கச்சி இருக்குது, அவங்களுக்கு இதே நிலைமை வந்துச்சுன்னா நாங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம், எவ்வளோ கவலைப்படுவோம், பெத்த தாய் எவ்வளோ துடிக்கும், தகப்பன் எவ்வளோ துடிக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் நீங்கள் விளையாடுறதுக்கு முன்னுக்கு ஒரு நிமிஷம் அந்த பெண்ணை பற்றி நீங்கள் யோசிச்சு பாருங்க. இதனால அந்த பிள்ளையை பாதிக்கும், அவங்களோட குடும்பம் பாதிக்கும், உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாம் பாதிக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் யோசிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் நாசம் பண்ண மாட்டீங்க சரியா? இதைத்தான் நான் சொல்ல வந்த இன்றைய பதிவு நண்பர்களே. யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதை முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் இந்த பொண்ணுங்களோட வாழ்க்கையில விளையாடாதீங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். பாய் டாட்டா நண்பர்களே.